அனைவருக்கும் Divine Healer ji மற்றும் ரேக்கி தாந்திரிக் மாஸ்டர் அன்பு வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய தலைப்பு, இந்த ஒரு விஷயத்தை 27 நாட்கள் செய்தால் வாழ்க்கையே மாறிவிடும். பிரம்ம முகூர்த்த ரகசியம். பிரம்ம முகூர்த்தம் என்பது அதிகாலை 3:30 4:30 வரையிலான ஒரு மணி நேரம். இந்த நேரம் தேவர்கள் விழிக்கும் நேரம் என்று எல்லா வேதங்களும் சொல்லுகிறது. மனிதனின் உடலிலும் மனதிலும் அதிக ஆன்மீக சக்திகள் இயங்கும் நேரம் இதுவே. அறிவியல் பூர்வமாக பார்த்தாலும் அறிவியல் ஆராய்ச்சியாளர்கள் இந்த நேரத்தை ஆராய்ச்சி செய்து பார்த்ததில் அந்த நேரத்தில் அதிகப்படியான ஆக்சிஜன் ஏற்றம் இருப்பதாக கண்டுபிடித்திருக்கிறார்கள். மேலும் இரவு நேரத்தில் பஞ்சபூதங்களாகிய நிலம், நீர், நெருப்பு, காற்று, ஆகாயமாகிய இவைகள் அனைத்தும் ஒடுங்கி இந்த பிரம்ம முகூர்த்த நேரத்தில் தான் விழிப்படைய தொடங்குகிறது. அதனால் இந்த நேரத்தை சித்தர்கள் நேரம் என்றும் சொல்லுவார்கள். இந்த நேரத்தில் ஆழ்ந்த தூக்கம் வருவதற்கும் இதுதான் காரணம். யாரும் கலக்காமல் உலகமே அமைதியாக இருக்கும் அந்த ஒரு மணி நேரம். இந்த ஒரு மணி நேரத்தில் சுவாசம் மிகவும் சமநிலையாக இருக்கும். மனம் எளிதாக கவனத்தை பெறும். 27 நாட்கள் தொடர்ச்சியாக இந்த நேரத்தில் எழுந்தால் உடல் உள்ளே ஒரு புதிய சக்தி ஊற்றெடுக்கும். உடலில் இருக்கும் மந்தம், சோம்பல், சோர்வு அனைத்தும் குறைந்துவிடும். மூளை மிக தெளிவாக வேலை செய்யும். படிப்பில் கவனம் அதிகரிக்கும். யோசனை திறன் கூடி வரும். திருஷ்டி சக்தி என்று சொல்லக்கூடிய கிரியேட்டிவிட்டி பல மடங்காக உயரும். நினைவாற்றல் மிக அபரிதமாக கூடி வரும். மனம் எப்போதும் அமைதியாக இருக்கும். கோபம், பதட்டம், பயம் இருக்கவே இருக்காது. பிரம்ம முகூர்த்தத்தில் தியானம் செய்தால் மிக வேகமாக ஆன்மீக முன்னேற்றங்கள் ஏற்படும். ஒரு 2 நிமிடங்கள் பிராணாயாம பயிற்சி என்று சொல்லக்கூடிய மூச்சு பயிற்சியை மெதுவாக இழுத்து அந்த மூச்சில் கவனத்தை செலுத்தி 2 நிமிடங்கள் முடித்த பின்பு மீதி 8 நிமிடத்தை அமைதியாக பத்மாசத்தில் அமர்ந்து கொண்டு, அல்லது உங்களால் முடியவில்லை என்றால் ஒரு சேரிலோ அல்லது சாதாரண நிலையிலோ உங்களுக்கு பிடித்தமான நிலையில் அமர்ந்து கொண்டு முழு உடலில் நான் பிரம்மம், பிரம்மசக்தி, பஞ்சபூத சக்தி என்னுள் இறங்குகிறது என்று நாம் தியானித்தால் நம்முடைய உடம்பில் மகாசக்தி, வான் சக்தி அபரீதமாக இறங்குவதை பார்க்க முடியும். இந்த ஒரே ஒரு பயிற்சி உங்களுடைய வாழ்க்கையே மாற்றக்கூடிய அற்புத பயிற்சி. இது சித்த புருஷர்கள் நமக்கு வழங்கிய ஒரு அற்புத பயிற்சி இது.
இந்த பயிற்சியை முதல் முதலில் இந்த உலகுக்கு அறிமுகப்படுத்தியது புத்தர் தான். அதற்கு பின்பு எல்லா மகான்களும் இந்த பயிற்சியை பற்றி சொல்லியிருக்கிறார்கள். இந்த பயிற்சி 10 நிமிடங்கள் போதும், நீங்களே பிரம்மமாக மாறிவிடுவீர்கள். 2 நிமிட சுவாச பயிற்சிக்கு பின்பு சுவாசத்தில் கவனத்தை வைத்து சுவாசத்தினுடைய ஓட்டத்தை மட்டும் நீங்கள் பார்த்து கொண்டிருந்தால் போதும். நீங்கள் நான் பிரம்மம் என்ற ஒரே ஒரு சிந்தனையில் இருந்தால் மொத்தம் 10 நிமிட பயிற்சியில் உங்களுடைய வாழ்க்கையே புரட்டி போடக்கூடிய அற்புதமான நிகழ்வுகள், கேட்டது கிடைக்கும், நினைத்தது நடக்கும் என்ற கோட்பாடுகள் எல்லாம் உங்கள் கையில் வந்து சேர்ந்துவிடும். இதனால் ஏற்படக்கூடிய பலன்கள் என்று பார்த்தால் நோய் எதிர்ப்பு சக்தி மிக அபரீதமாக கூடிவிடும். எந்த நோயும் நம்மளுடைய உடம்புக்கு வராது. உடலில் நச்சுக்கள் வெளியேறும், எடை குறைய உதவும், தோற்றம் புத்துணர்வுடன் மிளிரும், சத்தம் இல்லாததால் மனம் முழுமையான சுத்தமான அமைதியான நிலைக்கு போகும். யோகா இந்த நேரத்தில் தான் பல மடங்காக பயன் தரக்கூடியதாக இருக்கிறது. பிராணாயாம மூச்சு பயிற்சி செய்வதால் நுரையீரல் திறன் அதிகரிக்கிறது. 27 நாட்கள் தொடர்ந்து பிரம்ம முகூர்த்தத்தில் இந்த பயிற்சி செய்து வந்தால் மூளையில் புதிய ஹார்மோன்கள் சுரக்க ஆரம்பிக்கிறது. அதனால் உடலில் மனதிலும் மாற்றம் தோன்றுகிறது. இதுவே பழக்கமாக மாறிவிடும். 27 நாட்களுக்கு பிறகு உங்களுடைய வாழ்க்கை ஓட்டமே மாறிவிடும். பணம் சம்பாதிக்கும் வழியில் தெளிவாக யோசனைகள் வந்து சேரும். தொழிலின் முன்னேற்றம் உண்டாகும். வேலைக்கு போகும் பொழுது தினமும் புத்துணர்ச்சியோடு இருக்கும். ஆன்மீக சக்திகள் அதிகரிக்கும். ஜபம் மற்றும் மந்திரம் இதே நேரத்தில் செய்தால் அதற்கு பலாயிரக்கணக்கான மடங்குகள் பலன் உண்டு. கர்ம பந்தங்கள் குறையும், குடும்பத்தில் அமைதி ஏற்படும், உறவுகள் இனிமையாகும், குழந்தைகளுக்கு நல்ல பாதை செல்வதற்குரிய வழி கிடைக்கும், உறக்கத்தில் தரம் மிக அபரீதமாக கூடும், குறைவான உறக்கத்திலும் புத்துணர்வு கிடைக்கும், மன அழுத்தம் ஸ்ட்ரெஸ் மிக குறையும், தன்னம்பிக்கை அதிகரிக்கும். பிரம்ம முகூர்த்தம் வெற்றியாளர்களின் ரகசியம் அது. விஞ்ஞானிகள், யோகிகள், சித்தர்கள், இன்னும் பல்லாயிரக்கணக்கான முன்னேற்றம் அடைந்தவர்கள் இந்த நேரத்தை பயன்படுத்தியிருக்கிறார்கள். ஆன்மீக கதவுகள் திறக்கும் நேரம் இது. பிரம்ம முகூர்த்தத்தில் நான் யார் என்று தியானித்தால் ஞானம் விரைவில் கிடைக்கும். 27 நாட்களுக்கு பிறகு உங்களுடைய வாழ்க்கை தரம், the quality of life முற்றிலும் மாறிவிடும். உடல், மனம், ஆன்மா மூன்றும் சமநிலையில் இருக்கும். வெற்றி, ஆரோக்கியம், ஆனந்தம் மூன்றும் உங்கள் பக்கம் ஓடும். இதுவே பிரம்ம முகூர்த்த ரகசியம். இந்த ஒரு விஷயத்தை 27 நாட்கள் செய்தால் உங்களுடைய வாழ்க்கை நிச்சயமாக மாறிவிடும். இந்த பிரம்ம முகூர்த்த ரகசியத்தை நீங்கள் பயன்படுத்துவதற்கு முன்பு உங்களுக்கு தடை ஏற்படாமல் இருப்பதற்கு முதலில் விநாயக மந்திரம், விநாயக காயத்ரி மந்திரங்களை ஜெபித்துக் கொள்ள வேண்டும். உங்களுக்கு பிடித்த மந்திரத்தை சொல்லலாம். ஐந்து கரத்தினை ஞான முகந்தினை இந்தி நிலம்பரை போலும் எயிற்றினை நந்தி மகந்தினை ஞான கொழுந்தினை புந்தியில் வயிற்றடி போற்றுகின்றேனே.
ஓம் தத்புருஷாய வித்மகி வக்கரதுண்டாய தீமகி தன்னோ தந்தி பிரசோதயாத். இந்த மந்திரமும் இந்த காயத்ரி மந்திரையும் ஜபிக்கும் பொழுது நமக்கு தடைகள் நீங்குகிறது. இந்த வக்கரம் என்று சொல்லக்கூடிய காலத்தில் ஏற்படக்கூடிய தடைகள் நீங்கும். அதற்கடுத்து இந்த பிரபஞ்சம் நமக்கு விழிப்பை ஏற்படுத்தியதற்கு பிரபஞ்சத்திற்கு, நம்முடைய முன்னோர்களுக்கு, இன்னும் உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா தேவாதி தேவர்களுக்கும் தெய்வங்களுக்கும் நாம் நன்றி சொல்லி, நம்முடைய ஆசிரியர்கள், இன்னும் நம்முடைய நண்பர்கள், உலகத்தில் இருக்கக்கூடிய ஒரு ஒரு பொருளையும் நினைத்து நன்றி சொல்லிவிட்டு நீங்கள் இந்த தியானத்தை செய்தால் 100% வெற்றி என்பது கட்டாயம். இந்த பிரம்ம முகூர்த்த ரகசியம் அதிசயத்திலும் அதிசயம். இது முதல் முதலில் நமக்கு இந்த உலகத்திற்கு வெளிப்படுத்தியவர் புத்தர் தான். அதற்கு பின்பு பலாயிரக்கணக்கான யோகிகளும் தவசிகளும் ஞானிகளும் சித்தர்களும் இந்த யோக நிலையை சொல்லியிருக்கிறார்கள். இந்த யோக நிலையை நீங்களும் பயன்படுத்தி உங்களுடைய வாழ்க்கையை வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று கூறி இந்த பதிவினை நிறைவு செய்கிறேன். இந்த பதிவு பிடித்திருந்தால் சப்ஸ்கிரைப் மற்றும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.